வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். நேற்றைக்கு தீபாவளி தீபாவளி அன்னைக்கு சியம் செய்யலான்னு சொல்லிட்டு அரை கப்பு கடலப்பருப்பை ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு குக்கரில் சேர்த்து ஒரு ஆறு விசில் வர வச்சு நல்லா மசிச்சு வேக வச்சுட்டேன். வெந்ததும் நல்லா மசிக்கிறதுக்கு ஈஸியாக இருந்ததுங்க. நான் மசித்து அந்த சீயத்தை ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுருக்கேன். பாரம்பரியமான சீயம் தான். எங்கள் அம்மாலாம் இதே மாதிரி தான். எங்கள் அம்மா பாட்டி எல்லாமே சீயம் இதை மாதிரி தான் செய்வாங்க. நான் வந்து தீபாவளி தோறும் இந்த சீயம் வந்து எங்கள் வீட்டு சமையலில் இடம்பெறும். சீயம் செஞ்சுட்டு ஈஸியான மெத்தட், இட்லி மாவு இருக்கு இல்லைங்களா, அதில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஆப்ப சோடா சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூனும் பச்சரிசி மாவு அதையுமே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து வச்சுக்கோங்க. கையாலே நல்லா கலந்து விட்டுக்கலாம். அப்போ தான் பச்சரிசி எல்லா இடமும் மிக்ஸ் ஆகும். மசிச்சு வச்ச கடலப்பருப்பில் அரை கப்பு கடலப்பருப்புக்கு கால் கப்புக்கு நான் வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். முந்திரி கொஞ்சம் போல் வறுத்து உடச்சி அதில் சேர்த்துருக்கேங்க. ஏலக்காய் தூளை அரை ஸ்பூன் கிட்ட சேர்த்துக்கோங்க. ஒரு பிஞ்ச் அளவுக்கு சுக்கு பவுட்ரு அதையுமே சேர்த்துட்டு நல்லா கையில் பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இந்த பக்கம் வந்து நம்ம நாட்டு சர்க்கரை சேர்க்கும்போது கொஞ்சம் தண்ணி ஈர்த்த மாதிரி இருக்கும். அதுக்கு ஒரு ஸ்பூன் பச்சரிசி சேர்த்துட்டு நீங்கள் அந்த கடல பருப்பு பூரணத்தோடு சேர்த்து நல்லா பெசரி விட்டுக்கோங்க. நான் ரெடி பண்ணிட்டேன் பூரணம். ஒரு எலும்பிச்சம்பழம் அளவு சின்னதாக பூரணத்தை உருட்டி ஒரு பிளேட்டில் வச்சுக்கோங்க. மாவில் துவைச்சி அந்த பூரணத்தை மிதமான சூட்டில் அடுப்பு பற்ற வச்சு வாணலியில் வச்சு தேவையான அளவு எண்ணெய் விட்டுட்டு, அந்த எண்ணெய் வந்து ரொம்ப ஹை ஹையில் வந்து நம்ம அடுப்பு ஏற்றக்கூடாது. சிம்மில் வச்சு எண்ணெய் வந்து மிதமான சூடு வரும் பொழுது ஒவ்வொரு உருண்டைகளாக எடுத்து மாவில் துவைச்சி அப்படியே நம்ம எண்ணெயில் போட வேண்டியது தாங்க. இதை பாருங்கள், அழகாக சீயம் வந்து ரெண்டு பக்கமும் பெரட்டி எடுத்து நம்ம வந்து சீயம் வந்து பொன்னிறம் வர, இரண்டு பக்கம் பொன்னிறம் வர நம்ம எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இதே மாதிரி தான் ஒவ்வொரு முறையும் நீங்கள் சீயத்தை வந்து நல்லா மாவில் துவைச்சிக்கணும். சிலவங்க வந்து மைதா மாவு கூட ஆட் பண்ணுவாங்க. இட்லி மாவோட மைதா மாவு ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணி பச்சரிசி மாவு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணி கூட இந்த சீயம் வந்து நீங்கள் பண்ணலாம். இப்போ வந்து நான் மறுபடியும் வந்து ரெண்டாவதாக சீயத்தை மா சீய உருண்டைகளை மாவில் துவைச்சி எண்ணெயில் போட்டு எடுக்கிறேன்.
மிதமாக சிம்மில் வச்சு நம்ம அடுப்பை ஏற்றி வச்சு சீயம் சுடும்போது உள்ளே பூரணமும் சரி வெளியில் எல்லாம் சுற்றி மா நல்லா வெந்து இருக்குங்க. அடுப்பை ஏற்றி வச்சிங்கன்னா மாவாக இருக்கும், சரியாக வெந்திருக்காது. நான் வந்து சீயத்தெல்லாம் எடுத்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிட்டேங்க. போ சூப்பராக அருமையாக சீயமும் மெதுவடையும் காலையில் வந்து டிஃபனுக்கு வச்சிட்டேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோ பதிவு இதை விட சிறப்பான ஒரு பதிவை பார்க்கலாம். நன்றி. டிப்ஸுங்க, சீயம் நம்ம போடும்போது மாவில் தோச்சி எடுக்கும்போது நல்லா மாவு வந்து அந்த சீய உருண்டைகளில் கவர் பண்ணியிருக்கணும். இல்லை கட்டினா சீயம் வந்து எண்ணெயில் போடும்போது அந்த கவர் பண்ணாத பகுதியில் வந்து அந்த பூரணம் வந்து வெளியில் வந்துடும். அப்புறம் எண்ணெய் ஃபுல்லாக அந்த பூரணம் கரு கருகிடும். அதனால் நல்லா மாவில் தோச்சி எடுத்து நீங்கள் சீயத்தை ஓ நான் மூணு மூணு உருண்டைகளாக எண்ணெய்க்கு ஏற்ற மாதிரி போட்டுடுங்க. நன்றி.